ஹாய் காய்ஸ், பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து செய்ய போகிறோம். பன்னீர் கிரேவி செய்யறதுக்கு வந்து நான் பன்னீர் வந்து பாக்கெட்டுக்கு தான் வந்து எடுத்துருக்கேன். இது வந்து 200 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து டிமார்ட்ல வந்து வாங்கிட்டு வந்தோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ரேட் தான் வந்து வரும், பார்த்துக்குங்க.
99 rupees.
First delete பண்ணு. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து பன்னீர் வந்து கிரேவியும் பரோட்டா வந்து வாங்கிட்டு வந்த இந்த பாக்கெட் பரோட்டா தான் நம்ம வந்து வச்சு செய்ய போகிறோம். பாக்கெட் பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதில் 5 பீசஸ் வந்து இருக்குது. மில்கி மிக்ஸ் வந்து பிராண்ட் இது. நம்ம இதை தான் வந்து செய்ய போகிறோம். இது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஹீட் பண்ண தான் வேணும். எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க பாக்கெட்லேயே. இப்போ வந்து பன்னீர் கிரேவி செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 200 கிராமில் வந்து மில்க் மிக்ஸ் வந்து பன்னீர் தான் எடுத்திருக்கேன். ரேட்டு வந்து 99 99 ரூபாய் இதோட ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து 200 ஒரு 300 கிராமில் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அதே ஈக்குவல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் 2 பச்சை மிளகா மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆயில் வந்து ஃபஸ்ட்டு ஆயில் வதக்கிறதுக்கு மட்டும் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் பன்னீர் மசாலா நம்ம வந்து செய்யறது பட்டர் பன்னீர் மசாலா தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ ஆயில் மட்டும் ஊற்றி வெங்காயமும் இதெல்லாம் வதங்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் சலசலன்னு வெடிக்கும். ஏன்னா வந்து வெங்காயம் வந்து தண்ணி இருக்குது, வாஷ் பண்ணேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து சும்மா 2 பச்சை மிளகா வந்து காரம் இன்னும் நல்லா இருக்கும், காரத்துக்காக வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வந்து நல்லா வதக்கலாம். சலசலன்னு வெடிக்கும். ஸோ கேமராலெல்லாம் வந்து ஆயில் தெரிக்கும். அதனால இது வதக்கிட்டு பார்க்கலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து கல் சால்ட்டு, கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா இப்போ வதங்க விடலாம். நல்லா தக்காளி நல்லா பார்த்தீங்கன்னா வதங்கணும். இது வந்து அரைக்கணும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆற வச்சுட்டு தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா வதங்கட்டும். நம்ம மூடி போட்டோம்னா சட்டுன்னு வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக குக் ஆகிடும். மூடி போட்டு விட்டாச்சு. இந்த மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மேட்ச் ஆகிடுச்சு. மேட்ச் பண்ணுற அளவுக்கு நல்லா வதங்கிச்சு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து வதங்கல் வந்து இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இது ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம்.
இப்போ வந்து நம்ம பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன் நான். கட் பண்ண பன்னீர் வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம நான்ஸ்டிக் ஃபேன் வந்து வச்சுருக்கோம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்ரு நான் இதை அப்படியே வந்து மெல்ட் பண்ண போகிறேன். ஸோ கட் பண்ணிலாம் நான் போடல, அப்படியே மெல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பன்னீர் வந்து நான் வந்து பட்டரில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். ஸோ அதனால் அப்படியே பொரிச்சு எடுத்துட்டு அப்படியே கிரேவிக்கும் நம்ம வந்து அதை அப்படியே பட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் பட்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறேன் இதுக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கம்மியாக கூட பண்ணிக்கோங்க. நான் வந்து இவ்வளோ தான் பட்டர் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் போட்டாச்சு. பட்டர் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் இல்லைன்னா ஆயில் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே சும்மா லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்படி வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பன்னீர் வந்து உடையாது. அதனால நம்மளுக்கு வந்து இப்போ ரோஸ்ட் பண்ணிட்டா இது வந்து restaurant style butter paneer masala வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தான் நான் வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹை ஃப்ளேம் வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த பட்டரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகுது. இப்போ லைட்டாக வந்து அது மேலே வந்து சால்ட் மட்டும் நான் லைட்டாக போட்டுக்கிறேன். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் லைட்டாக. இது ரோஸ்ட் ஆகும்போதே நம்ம இப்படியே போட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம இப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பட்டரில் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது நான் வந்து என்னோட ஸ்டைலில் செய்கிறேன். இது ரெஸ்டாரண்ட்லேயும் ஸோ இது மாதிரி தான் வந்து செய்வாங்க. நீங்களும் அதே மாதிரி வீட்டில் வந்து பட்டர் இல்லைன்னா பரவாயில்ல, நெய் தான் நெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஆயில் இருந்தால் ஆயில் சேர்த்துக்குங்க. பட்டர் தான் சேர்க்கணுன்றதுல பட்டர் பன்னீர் மசாலானா பட்டர் சேர்த்தா தான் வந்து பன்னீர் மசாலா வந்து கம்ப்ளீட் ஆகும். அது இல்லைன்னா வெறும் பன்னீர் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து நம்ம இது எதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணுறோம்னா, நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணாமல் வந்து பன்னீர் மசாலா சேர்த்தோம்னா பன்னீர் கொஞ்சம் அப்படியே வந்து ஃபேட் ஆகும், ரொம்ப வந்து ஃபேட் ஆகும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து சேர்த்தோம்னா ஃபேட் ஆகாது, நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கும். பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேட் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த சோயா கிரேவி செய்வோம் அந்த மாதிரி இருக்கிறோம், மக்ரூன்லாம் போட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது ரோஸ்ட் ஆகணும். இப்போ நல்லா வந்து கொத்தமல்லி மேலே வந்து போட்டுக்கலாம். கொரியண்டர் எதுக்காகனா நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவர் வந்து பன்னீரில் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா கமகமன்னு வாசனை இருக்கும். இப்போ வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து இந்த கலர் வரணும். இது பார்த்தீங்கன்னா லைட்டு ப்ரௌனில் வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம அந்த பட்டரை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கப்பில் வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இது வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ இந்த கடாய் வந்து ஆன் பண்ணியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா பட்டர், இந்த பட்டர் பீந்து இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பட்டர்லேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லாம் வந்து செய்வாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கூட வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருந்தால் தான் கிரேவி வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பட்டர்லேயே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இது ரோஸ்ட் பண்ணும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் வந்து சுகர். ஏன்னா பட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் பன்னீர் மசாலாவில் வந்து கொஞ்சம் இனிப்பு இருக்கும், சுகர் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து கம்பல்சரி வந்து பட்டர் பன்னீர் மசாலா சேர்ப்பாங்க. உங்களுக்கு வந்து அப்படி சுகர் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பாம் சுகர் சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் ஒரு கட்டி கூட சின்னதாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து நம்மளுக்கு இது ரோஸ்ட் ஆகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வரைக்கும் நான் நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து யூஸ் பண்ணுற பிரியாணி மசாலா பாக்கெட்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இன்னொரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூன் வந்து இது பார்த்தீங்கன்னா நான் 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூன் இருந்தால் ஒரே ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிலேருந்து சிக்கன்லேருந்து மட்டன் வரைக்கும் பன்னீர்லேருந்து மஷ்ரூம் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரே மசாலா இருந்தால் போதும், நம்ம எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ நல்லா அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளி பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் நம்ம அரைச்சி வச்சுக்கிறத சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பாருங்க, நம்ம பட்டர்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காரம் உப்பு எல்லாம் நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். அந்த ஜார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. நான் போதுன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து இது கொதிக்கட்டும், நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். இப்போ நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம்.
பன்னீர் சேர்த்து நம்ம வந்து கொதிக்க வச்சிட்டோம்னா அந்த மசாலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பன்னீரில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படியே வந்து அந்த மசாலா வந்து இறங்கிடும். மசாலா டேஸ்ட்டு காரம்லாம் நம்மளுக்கு காரம் உப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இறங்கிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா கரெக்டாக வந்து குக் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இது கிரேவி வந்து கொதிக்கிட்டோம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது போட்டதெல்லாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி வந்து மேலே வந்து டைரக்ஷன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அழகுக்கு வந்து அப்படியே நம்ம கொத்தமல்லி வந்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து இப்போ கொதிக்கும் போது போட்டோம்னா நல்லா வந்து நம்மளுக்கு வாசனை கம கமன்னு இருக்கும். நம்ம வந்து பன்னீரில் வந்து ரோஸ்ட் பண்ணும்போது கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறோம், நல்லா இருக்கும். கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துக்கலாம் வேணும்னா. நான் வந்து இப்போ இது சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். அடுப்பில் வந்து மாற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தவா வச்சுருக்கேன். இந்த அடுப்பில் வந்துட்டு ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். பரோட்டா வந்து கட் பண்ணிட்டு இது வந்து ஜிப்லாக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து மேலே இருக்கிறது கட் பண்ணிட்டோம்னாவே நம்மளுக்கு வேணுன்றதை நம்ம எடுத்துக்கிட்டு வேணும்னா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜிப்லாக் தான் கொடுத்துருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா 1 2 3 4 5 பீஸ் கொடுத்துருக்காங்க. 5 பீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது. வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படிதான் மெலிசாக இருக்கும். ரொம்ப தவா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பரோட்டா வந்து சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பரோட்டா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிக்கலாம். சுற்றி ஆயில் ஊற்றினா தான் நம்மளுக்கு வந்து தவால நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பரோட்டா வந்து சூப்பராக வரும். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து இது வாங்கிட்டு வந்து செய்கிறேன். நம்ம வீட்லேயே வந்து நாங்களே பரோட்டா வந்து செய்வோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பரோட்டா பேக்கெட் பரோட்டாலாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. சரி எப்படி இருக்கு இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டிமார்ட்லேருந்து வாங்கினேன். பரவாயில்ல, அந்த இது வருது. நல்லா திருப்பி போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஆயில் வந்து அதில் அப்ளை பண்ணணும். ஸோ ஆயில் மேலே நல்லா இருந்தால் தான் வந்து பரோட்டா நல்லா இருக்கும். நல்லா வந்து அந்த ஹேர் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்கன்னா நல்லா பரோட்டாவில் வந்துட்டு ஈஸி தான். ஏன்னா பிக்னஸ்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து பரோட்டா செய்யறதுக்குலாம் வராது. ஸோ சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்றது ஒன்று தான். கடையில் சம்டைம் பார்த்தீங்கன்னா பழைய பரோட்டாலாம் ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. நான் எங்களுக்கே அந்த மாதிரி நடந்துருக்குது சாப்பிடும்போது ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி பாக்கெட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிட்டுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து சொல்ல முடியாது, இருந்தாலும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இது மைதா மாவு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டாவோடு இருக்குது டிமார்ட்ல வந்து. நம்ம ரெண்டு சைடை வந்து நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ஆயில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கணும். இன்னொரு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மேலே ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனா நல்லா இன்னும் நல்லா இருக்கும் பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா. இப்போது அப்படியே இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம்.
ஆயில் மட்டும் தான் நம்ம வந்து சேர்க்க வேண்டியதாக வரும். நல்லா ஹீட் பண்ணோம்னா நம்மளுக்கு சூப்பராக அந்த மாதிரி பரோட்டா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் வரும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் வரும். பரவாயில்ல, இவ்வளோ அட்வான்ஸாக வந்து லைஃப் இப்போ வந்துச்சு நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்ம நினச்ச டைமுக்கு வந்து பரோட்டா செஞ்சு சாப்பிடணும்னா மாவு எப்படி பார்த்தாலும் அதை மாவு பிசைஞ்சு நம்ம வந்து ஒரு 3-4 ஹவர்ஸாவது நல்லா வந்து அது கொஞ்ச நேரம் வந்து பரோட்டாக்கு வந்து ஊற வச்சாதான் அதுக்கப்புறம் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட முடியும். உடனே எல்லாம் சாப்பிட முடியாது நினச்ச நேரத்துக்குலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பரோட்டா வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு இருக்கிற பரோட்டாலாம் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பரோட்டா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணணும். இல்லைன்னா வந்து ட்ரை ஆகிடும், மொர மொரன்னு ஆகிடும், பன் பரோட்டா மாதிரி. பன் பரோட்டா வந்து ஆயிலில் பொரிப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிலே இல்லைன்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்காது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம இந்த பேக் சைடு வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த லேயர் வந்து வருது பாருங்க. இப்போ நம்ம வந்து ஃபைனலாக செஞ்சு முடிச்சுட்டு நம்ம அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ அந்த பரோட்டா வந்து செஞ்சு முடிச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி ஹோட்டலில் கடையில் வந்து பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஃபைனலாக வந்து பண்ணாதான் அது பரோட்டா வந்து ஃபினிஷ் ஆகும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இந்த பரோட்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பரோட்டாவை நான் சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ வந்து நம்ம 5 பரோட்டா நான் வந்து செஞ்சுட்டேன். இப்போ நம்ம இப்படி சூடு இருக்கும், அந்த ஹீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இப்படி வந்து பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டா பாருங்கள் லேயர் லேயராக வந்துச்சு. நல்லா வந்து இப்படி வந்து சைடில் பண்ணணும், ஹீட்டோடவே பண்ணிடணும் நம்ம. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நூல் நூலாக வருது பாருங்க பரோட்டா வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து சேவ் பண்ணிக்கலாம் சாப்பிட்றதுக்கு. நம்ம செஞ்ச பரோட்டா வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 பரோட்டா வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா சூப்பராக வந்து பரோட்டா நம்மளுக்கு பரவாயில்லனா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து கிரேவி வந்து ஊற்றிக்கலாம். பன்னீர் கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பரோட்டா செய்யறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கிரேவி வந்து நான் அது மேலேயே வந்து சுட சுட ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. கொஞ்சம் காரம் வச்சுருக்கேன் நான், உங்களுக்கு வேணும்னா காரம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் வந்து கிரேவி இருக்கும். இப்போ நம்ம வந்து பட்டர் வந்து அது மேலே போட்டுக்கலாம். ரெஸ்டாரண்ட்ல வந்துட்டு இப்படி தான் நம்மளுக்கு எப்படி கொடுப்பாங்களோ ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தான் நான் வந்து இப்போ பண்ணிக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து பட்டர் வந்து போட்டுக்கிறேன். பட்டர் போட்டு அது அப்படியே நல்லா மெல்ட் ஆகிடும். ஸோ சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பன்னீர் கிரேவி வந்து நம்ம பட்டர் பன்னீர் கிரேவி வந்து செய்யுது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you.